அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் கஜிதா. வணக்கம் கஜிதா.
வணக்கம் நிகழ்ச்சி.
இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது, வடக்கு மக்களிடம் அனுர மன்னிப்பு கோர வேண்டும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழில் கோரிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, சிங்கள மக்களை பயன்படுத்தி அச்சுறுத்தியமைக்காக அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். எதிர்க்கட்சி தலைவராக செயற்படாத சஜித்தை பற்றி பேசுவதில் பயனில்லை. மாகாணங்களில் அதிகாரங்களுக்கு மேலதிகமாக அபிவிருத்தி அதிகாரங்கள் காணப்படுகின்றன. தெற்கு சிங்கள மக்களை காண்பித்து வடக்கு தமிழ் மக்களை அச்சுறுத்தியமைக்காக அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக வடக்கு மக்களிடத்தில் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சிங்கள மக்களை பயன்படுத்தி அவர்களின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியமைக்காக அவர்களிடத்திலும் மன்னிப்பு கோர வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியதோடு எதிர்க்கட்சி தலைவர் பணியை சரியாக செய்யாத சஜித் பற்றி பேசி பயனில்லை என்றும் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் இரண்டாம் பதிப்பின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆராய்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்தவுடன் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்துவதற்கு உத்தேசித்திருப்பதாகவும், இருப்பினும் தேர்தலின் பின்னர் பாராளுமன்றம் உடனடியாக கலைக்கப்படுமாயின் அது குறித்து சிந்திக்க வேண்டியிருக்கும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினரும் சட்டத்தரணியுமான அமீர் பாயிஸ் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையின் இரண்டாவது தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. தமிழ் பொது வேட்பாளரிடம் தேர்தல் விஞ்ஞாபனம் 13ஐ வெளிப்படையாக நிராகரிக்கவில்லை, தமிழ் சிவில் சமூக அமையம் ஆழ்ந்த கரிசனை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் 13ஆம் திருத்தம் தொடர்பில் வெளிப்படையான நிராகரித்தலற்ற ஒரு மௌனமிடையே காணப்படுகின்றது குறித்து தமது ஆழ்ந்த கரிசனையை வெளியிட்டுள்ள தமிழ் சிவில் சமூகம் அமைப்பானது குறித்த தேர்தல் விஞ்ஞாபன சில விடயங்களை வெளிப்படையாகவும் சில விடயங்களை பூடகமாகவும் வெளிப்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக அனுரவுடன் ரணிலுக்கு அரசியல் திருமணம், பச்சை யானையும் சிவப்பு யானையும் ஒரே யானையில் என்கிறார் சஜித் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக 220 லட்சம் மக்கள் முன்னிலையில் இன்று கீரியும் பாம்பும் ஒன்றாக இணைகின்ற நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அரசியல் திருமணம் இடம்பெறுகிறது. இந்த இரு தரப்பினரும் ஒன்றிணைந்து மோசமான கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி என்னை தோல்வியடைய முயற்சிக்கின்றனர் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக, அரசாங்கத்துக்குள் 7 பேர் சதித்திட்டம், நால்வரை உடனடியாக வெளியேற்றம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 2 வாரங்களே உள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாரம் இறுதியில் நாட்டு மக்களுக்கு விசேட அறிவிப்பினை விடுக்க உள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழ் மக்களை மிரட்டி வாக்கு பெற தேசிய மக்கள் சக்தி முயற்சி, கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்ன குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தெற்கில் உள்ள மக்களை போன்று வடக்கு கிழக்கில் உள்ள மக்களுக்கும் தாம் விரும்பிய ஜனாதிபதியை தெரிவு செய்யும் உரிமை இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்களை மிரட்டி வாக்குகளை பெற முயற்சிக்கின்றது. இதுவும் ஒரு தேர்தல் விதிமுறை மீறலை என்று கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக சஜித்துடன் எவ்வித ரகசிய ஒப்பந்தமும் இல்லை சுமந்திரன் எம்பி கூறுகின்றார் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக சஜித் பிரேமதாசவுடன் எவ்வித ரகசியமான ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி AM Sumanthiran தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் கூறுகிறார் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கி இருப்பதன் மூலம் தமிழ் மக்கள் மத்தியில் பெறுகின்ற செல்வாக்கை சாதகமாக பயன்படுத்தி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 57வது கூட்டத்தொடர் நாளை ஆரம்பம், இலங்கை தொடர்பிலான தீர்மானங்களுக்கு கால நீடிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் நாளை தினம் ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பிலான 51(1) தீர்மானத்தின் தற்போது வரையிலான உள்நாட்டு மனித உரிமைகள் நிலைமைகள் தொடர்பில் அமர்வில் முதல் நாளான நாளைய தினம் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது என்பது இந்த செய்தியாக காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக மாகாண சபை முறைமையை குளறுபடியாக்கியவர்கள் தமிழ் தலைவர்கள் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வதாகவும் அரசியல் அமைப்பின் 13வது திருத்தத்தை அமல்படுத்துவதாகவும் குறிப்பிடுவது மக்களை ஏமாற்றும் பிறிதொரு செயற்பாடாகும். 13வது திருத்தத்தில் வழங்குவதற்கு ஒன்றுமில்லை, ஏனெனில் அது அரசியல் அமைப்பில் உள்ளது. மாகாண சபைகள் இல்லை என்று தமிழ் பிரதிநிதிகள் போர் கொடி தூக்குவதில்லை. மாகாண சபை முறைமையை குளறுபடியாக்குவதற்கு தமிழ் தலைவர்கள் அதிக பங்களிப்பு செய்துள்ளார்கள் என முன்னாள் நீதி அமைச்சரும் தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வடக்கு கிழக்கு மாகாண சபைகளுக்கு விசேட அந்தஸ்து வழங்க வேண்டும், யாழ் பிரச்சார கூட்டத்தில் திருமதி விஜயகலா மகேஸ்வரன் கோரிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக சின்ன பின்னமாகியுள்ள தமிழ் கட்சிகளின் கருத்துக்களை கேட்காது எமது மக்கள் சுயாதீனமாக சிந்தித்து எதிர்கால ஜனாதிபதியை தெரிவு செய்யும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சரும் யாழ் மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினருமான விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
மக்களை அச்சுறுத்தி ரணிலால் அதிகாரத்தை தக்க வைக்க முடியாது, ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கிர் மார்க்கார் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக அவர்களது மாற்றம் வரவேற்கத்தக்கது. நான் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயக கொள்கைகளை பின்பற்றி மக்கள் முன்னால் சென்று அவர்களின் கொள்கைகளை முன்வைத்து மக்கள் ஆணையை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பது சிறந்த விடயமாகும். இருப்பினும் கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் மீது கொண்ட மக்களின் அதிருப்தி காரணமாகவே நாட்டில் மக்கள் எழுச்சி போராட்டம் வெடித்தது. இம்முறை ராஜபக்சர்களுடைய பெரும்பாலான வாக்குகள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு செல்வதற்கு வாய்ப்புள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக விவாதத்தில் பங்கேற்காத சஜித் நாமல் அரியநேத்திரன் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளர்களுடனான பகிரங்க விவாதத்தில் பங்கு பெற்றுவதற்கு குறிப்பிட்டிருந்த ஜனாதிபதி வேட்பாளர்களான நாமல் ராஜபக்ச, சஜித் பிரேமதாச, ப அரியநேத்திரன் ஆகியோர் விவாதத்தில் பங்கேற்கவில்லை என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சூழ்ச்சி வலையில் சிக்கியது யார் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பது என்பதில் உறுதியாக இருந்த சுமந்திரன் தரப்பு தமிழ் அரசு கட்சியை சஜித் பிரேமதாசவின் பக்கம் கொண்டு சென்று விட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வவுனியாவில் நடந்த மத்திய குழு கூட்டத்தில் பங்கேற்ற உறுப்பினர்களில் பெரும்பாலானவர்களின் ஆதரவுடன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க முடிவெடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சியில் பொது வேட்பாளர் தொடர்பாக காணப்பட்டு வந்த முரண்பாடுகள் அல்லது இரட்டை நிலைப்பாட்டுக்கு மத்தியில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பில் என்றும் உறுதி, பிரித்தானியாவின் புலம்பெயர் தமிழர்கள் முன்னிலையில் ஸ்ரீதரன் எம்பி எடுத்துரைப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் செய்தியாக எமது அரசியல் பயணத்தையும் அது சார்ந்த பணிகளையும் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் நின்றுதான் எமது மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதன் அடிப்படையே காலத்தின் தேவை உணர்ந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் தான் உறுதியாக இருக்கின்றேன் என தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன. அடுத்ததாக உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக மாகாண சபைகளுக்கு அபிவிருத்தி அதிகாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்குறுதி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் செய்தியாக நாட்டில் அனைத்து மாகாண சபைகளுக்கும் அபிவிருத்திக்கான அதிகாரம் வழங்கப்படும், இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார் என்று உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது இலங்கை அணி அபார பந்துவீச்சு 325 ஓட்டங்களுடன் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இங்கிலாந்து என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இலங்கையுடனான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து வீரர் ஒலி போப் அபாரமாக துடுப்படுத்தாடி சதம் குவித்தார். எனினும் ஒலி போப், பென் டக்கெட் தவிர்ந்த அவ்வணியின் ஏனைய வீரர்கள் இலங்கை அணியின் பந்துவீச்சை எதிர்கொள்ள திணறிய நிலையில் 325 ஓட்டங்களுடன் சகல விக்கெட்டுகளையும் இங்கிலாந்து இழந்தது என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையை அடுத்த செய்தியாக தேர்தல் பரப்புரைக்குள் தையிட்டி விகாரையை அபகரிக்க வரைபடம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பரபர தீவிரமாகி இருக்கிற சம நேரத்தில் யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியை முழுமையாக சுவீகரிக்கும் நோக்கில் ரகசியமான முறையில் நில அளவீடு செய்யப்பட்டு வரைபடமும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக போலீஸ் உத்தியோகத்தரை நீதிமன்றத்தில் அவதூறாக பேசியவருக்கு சிறை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் செய்தியாக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீதிமன்றத்துக்குள் அவதூறாக பேசிய சந்தேக நபருக்கும் 2 மாதங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக ரணிலுக்கு கொடி பிடித்த அமைச்சர் டக்ளஸ் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களை ரணில் ஆதரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேற்றைய தினம் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார் என்ற செய்தி காணப்படுகின்றது. ரூபாவை பலப்படுத்தி வாழ்க்கை செலவை மேலும் குறைப்பேன் ஜனாதிபதி ரணில் வாக்குறுதி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக யாழ்ப்பாணம் ரூபாவின் பெறுமதியை பலப்படுத்தி அடுத்த வருடம் வாழ்க்கை செலவை மேலும் குறைப்பேன், இதற்காக அத்தனை நடவடிக்கையும் முன்னெடுத்துள்ளேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக வடக்கு மக்களின் அனுர மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. வாக்குகளை பெறுவதற்காக வடக்கு மக்களை அச்சுறுத்தி அனுரகுமார திசாநாயக்கா அந்த மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக இந்திய மீனவர்கள் 16 பேர் கைது, யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைத்த இந்திய மீனவர்கள் கைது என்ற செய்தி காணப்படுகின்றது. கிருமி தொற்றால் பெண் ஒருவர் பலி என்று தலைப்பினூடாக செய்தி காணப்படுகிறது. கண்ணாடி துண்டு ஒன்று வெட்டி உரிய முறையில் சிகிச்சை பெறாத குடும்ப பெண் ஒருவர் கிருமி தொற்றுக்கு காரணமாகி ஏற்பட்ட மாரடைப்பாலும் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையை சேர்ந்த தயாரூபன் உதயகுமாரி என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியானதோர் செயலணி சஜித் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அடுத்த கட்டமிடப்பட்ட செய்தியாக கிருசாந்திக்கு நேற்று செம்மணியில் அஞ்சலி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி குமாரசாமி கிருசாந்தியின் நினைவேந்தல் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நேற்று உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக வேலை நிறுத்தம் செய்ய வேண்டிய தேவை எவருக்கும் இனி இல்லை, கல்வி அமைச்சர் சுசில் வாக்குறுதி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் செய்தியாக இனி யாரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டிய தேவைகள் இல்லை, ஜனவரி மாதம் முதல் நாட்டில் ஊதிய உயர்வுகளுக்கு வாக்களிக்கமை ஏற்ப நடைமுறையாகும் என்று கல்வி அமைச்சர் சுசில் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன. இன்றைய தினம் பத்திரிகையில் வெளிவந்த அனைத்து செய்திகளையும் பார்த்திருந்தோம். நாளை பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை நாங்கள் லெக்சிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
கஜிதா திருநாயகர். வணக்கம்.